இந்த Konkan Railway ஜோன் பார்த்தீங்கன்னா கட்டுறதுக்கு மிகப்பெரிய சவாலாகவே இருந்திருக்குங்க. இந்த Konkan Railway ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ராஜெக்ட்டுங்க. அதுவும் ரொம்ப கடினமான ப்ராஜெக்ட்னே சொல்லலாம். 2000 பிரிட்ஜுகள் கட்ட வேண்டியிருந்திருக்கு அதுக்காக. அது மட்டும் இல்லாமல் 1500 ஆறுகளை கடக்க வேண்டியிருந்திருக்குங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு இல்லையா, அதில் வந்து தொலையிட்டு அதாவது பார்த்தீங்கன்னா 92 டனல் வந்து கட்ட வேண்டியதாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, 1994 பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஃப்ளட் வந்திருக்குங்க. அந்த நேரத்தில் இவங்க வேலை செஞ்சவங்க எல்லாருமே ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகை நாட்களை கூட விடுமுறை இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து முடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த Konkan Railway ஜோன் வந்து நார்மலாக இந்தியன் ரயில்வே ஜோனில் வராதுங்க. ஆனால் வந்து Indian Railway கீழே தாங்க இது வந்து இறங்குது. ஏன்னா வந்து இது வந்து ஒரு செப்பரேட் கம்பெனிங்க. இது வந்து ஒரு அட்டானமஸ் ஸ்ட்ரக்சருங்க. ஏ பப்ளிக் செக்டர் பை அண்டர்டேக்கிங்கில் தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக புரியுற மாதிரி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்கிற லயோலா காலேஜ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜுங்க. அங்கே இருக்கிற எக்ஸாம் ஆகட்டும், அவங்களோட சிலபஸ் ஆகட்டும், அது வந்து அவங்களே தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு டிகிரி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தான் வந்து டிகிரி கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த Konkan Railway ஜோனும் வந்துட்டு இந்திய ரயில்வே ஜோனுக்கு கீழே இறங்குதுங்க.